Radhe Krishna.
Radhe Krishna.
வசுதேவசுதம் தேவம் கம்ச சானூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகீ நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமஹ. ராதே கிருஷ்ணா. என்னை பொறுத்தவரை இந்த பூமியில் ஜனித்த அனைவருமே கோபியர் தான். அந்த கோபியர் பாதம் பணிந்து என்னுடைய நமஸ்காரத்தை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம வேணுகோபாலசாமி கோயிலில் முதல் பிரம்மோற்சவமான கிருஷ்ண ஜென்மாஷ்டமி வெகு கோலாகலமாக, சிறப்பாக, ஆனந்தமாக, அற்புதமாக ஏற்பாடு பண்ணியிருக்கா. இதில் பார்த்தேன்னாக்கா பத்திரிக்கை வந்துடுத்தோம். ஜூலை மாதம் 5ஆம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி வரை விழாக்கள் அப்படியே பிச்சு உதறது. தினமும் வேணுகோபால சுவாமிக்கு விசேஷ அபிஷேக ஆராதனைகள். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா 5 நாட்களில் விசேஷமான அலங்காரம் ஒரு மாதத்துக்கு. அந்த அலங்கார நாட்கள் தவிர மித்த டெய்லியுமே வேணுகோபால சுவாமிக்கு வெண்ணெய் காப்பு. வெண்ணெய்ன்னு சொன்னோம்னே கோபியர் கடைந்த அந்த வெண்ணெய் தான் ஞாபகத்துக்கு வரணும். அந்த வெண்ணெய் காப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கா. மேலும் மிக முக்கியமாக வைபவமாக கேட்டேன்னாக்கா நம்ம கோயில் பிருந்தாவனத்தில் கலை நிகழ்ச்சிகள் ரொம்ப அற்புதமாக இந்த முறை ஏற்பாடு பண்ணியிருக்கா. ஏகப்பட்ட கலை நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்கா. கலை நிகழ்ச்சிகள்லாம் உபன்யாசங்கள் அப்படின்னு பலவிதமாக கிருஷ்ணரை பற்றி ஏற்பாடு பண்ணியிருக்கா. இதை பார்க்குற எல்லாரும் Gopalapuram கிருஷ்ணரை வரணும், அவாவா ஆற்றுல மங்களங்கள் பொங்கி வழியணும், எல்லாரும் சௌக்கியமாக சந்தோஷமாக இருக்கணும், நோயில்லாத வாழ்க்கை வாழணும், அவாவா குழந்தை ஆனந்தமாக படிக்கணும், கல்யாணம் ஆகாத குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆகணும், கல்யாணம் ஆகாத குழந்தைகளுக்கு சீக்கிரமே குழந்தை பிறக்கணும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்றைக்கி நம்முடைய கிருஷ்ணரை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்கிறதுக்கு நான் ஆசைப்பட்றேன். ராதே கிருஷ்ணா. இதில் பார்த்தேன்னாக்கா முக்கியமாக இன்றைக்கி சங்கரரை பற்றி சொல்ல விருப்பப்படுறேன். நம்முடைய அஞ்ஞானத்தை போக்குவதற்காகவே ஞானிகள் வந்து பிறவி எடுத்திருக்கா. ஆதிசங்கரர் பார்த்தேன்னாக்கா சிவனுடைய அவதாரம் தான் எல்லாம் சொல்கிறான். என்ன பண்ணாலும் ராமானுஜராக இருந்தாலும் ஆதிசங்கரராக இருந்தாலும் சர்வயஜர் வந்து பரமாத்மா தான், அது எந்த மாற்றமும் இல்லை, பகவானே. மற்றவாள்லாம் பகவானை அடைவதற்கு வழிகாட்டுதல், அதுவும் பகவான் கட்டளைப்படியே அவ செய்கிறான். இதில் பார்த்தேன்னாக்கா தர்மம் வந்து வேதம் உபதேசம் மட்டும் பத்தாது, செயல்முறைக்கு கண்டிப்பாக காண்பிக்க வேண்டியுள்ளது. ரட்சிப்பது சிக்ஷிப்பது எல்லாமே நம்ம சனாதன தர்மத்தில் உண்டு. நிர்விகாரமான பரபிரம்மம் எந்த உருவத்தம் தேவையோ அந்த உருவில் அந்த நேரத்தில் பகவான் வந்து நமக்கு வந்து அனுகிரகம் பண்ண வந்துடுவார்.
பிரம்ம வித்தை மகாவிஷ்ணு பாமர ஜனங்களும் வாழ்வியல் முறையில் சில பாகங்களை எடுத்துக்கொண்டு ஒரு சில விஷயம் ஆராய்ச்சி செய்யும்போது முந்தினது தவறாக தெரியும், தப்பு இல்லை, தவறாக தெரியும். உடனே அது தப்பு இது கரெக்டு அப்படின்னு எல்லாரும் ஒரு முடிவுக்கு வந்துடுவா. அந்தந்த காலகட்டங்களுக்கு அந்தந்த அனுஷ்டானத்தை பிரயோகிப்பது தான் தர்மம்னு எம்பெருமான் கிருஷ்ணர் சொல்லியிருக்கார். அதனால் எதையும் நம்ம குறை சொல்ல வேண்டாம், ஆனால் நம்முடைய அனுஷ்டானங்களை கரெக்டாக செய்யணும். இந்த சனாதன தர்மம் எப்பொழுது வளரும் என்று கேட்டீங்கன்னாக்கா, இந்துக்கள் அனைவரும் அவாவா வாழ்க்கையில் அவாவா தர்மத்தை கடைபிடிச்சாலே சனாதன தர்மம் அருமையாக அற்புதமாக வளரும். நம்ம அந்த குழந்தைகளுக்கு அதை விட்டு வைப்போம். அப்புறம் வந்து பார்த்தேன்னா நம்ம மதம் ஹிம்சை அஹிம்சை ரெண்டையும் போதிக்கிறது. எப்படின்னு கேட்டேன்னாக்கா, அஹிம்சை நம்ம வாழ வேண்டிய முறை, ஹிம்சை தவறு செய்ய தப்பு செஞ்ச வாழ்க்கெல்லாம் தண்டனை கொடுக்குறது. இப்போ திருடனுக்கு தண்டனை கொடுக்குறது அவன் திருந்துவதற்காக மட்டுமல்ல, நம்ம பாதுகாப்பாக வாழறதுக்காகவே. இதை ராஜாக்கள் கண்டிப்பாக செய்யணும். சனாதனத்தில் வந்து அஹிம்சை சொல்லியிருக்கேன், ஹிம்சை பண்ண மாட்டேன்னு சொன்னானாக்கா அது உபதிரவம் இல்லையா? மேலும் சங்கரர் வந்து பாஷ்யம் எழுதியிருக்காரு. வியாசர் எழுதிய சூத்திரத்துக்கு சங்கரர் பாஷ்யம் எழுதியிருக்கார். ஒரே வார்த்தை பொருள் பார்த்தோம்னா அர்த்தம் வேறுபடும், அது வந்து பாவ அர்த்தம். அதனால் ஆதிசங்கரர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம பாரத தேசத்தில் 4 திக்கும் ஆச்சாரியர்களை ஸ்தாபித்து அந்தந்த மடத்தை ஸ்தாபித்து எல்லாருக்கும் அவரே ஆச்சாரியனாக இருந்து சங்கர விஜயம் பண்ணி கொடுத்துருக்கார். அந்த சங்கர விஜயமே 10க்கு மேலே இருக்குது. 10க்கு மேலே சங்கர விஜயம் இருக்குது. இதில் பார்த்தேன்னாக்கா நம்ம காஞ்சி மடாதிபதி தான் ரொம்பவே வசத்தி அப்படின்னு எல்லாம் சொல்லின்னு இருக்கா. அதுதான் உண்மையே. அதை பார்த்தேன்னா பிரம்மச்சாரி தான் மடாதிபதியாக வர முடியும். ஏகதந்திரே திருத்தந்திரேன்னு சொல்லுவா, நிறைய இருக்குது. ஜாதக ரீதியாக பூர்வ புண்ணியஸ்தானம், சன்னியாசி யோகம் இதெல்லாம் இருந்தால் தான் அந்த பீடத்துக்கே வர முடியும். அது இல்லாமல் ட்ரைனிங் இருக்குது. அந்த ட்ரைனிங்கில் ஃபஸ்ட்டு யார் வராளோ அவள் தான் மடாதிபதியாக வருவாள். ஏற்கனவே இருக்கிறவா பரமாச்சாரியார் பட்டத்துக்கு வந்துடுவா. இப்போ வந்தவா ஆச்சாரியார் பட்டத்துக்கு வந்துடுவா. இதில் பார்த்தீங்கன்னா சிருங்கேரியில் பார்த்தீங்கன்னாக்கா பெரியவரை மகா சன்னிதானம் சொல்லுவாள், சின்னவரை சன்னிதானம் சொல்லுவாள். இது முறை. சிருங்கேரி பெரியவாள்லாம் 3 வேதம் படிச்சிருக்கா, சாஸ்திரம் படிச்சிருக்கா, பூஜை முறை படிச்சிருக்கா, மேல் பாடம் படிச்சிருக்கா, உபதேசத்தோடு அனுபவத்தோடு அவள் பேசுகிறா. இந்த யோகம் அப்படிங்கிறத பார்த்தேன்னாக்கா மனதை அடக்குவது. பஞ்சபூதங்களால் உருவாகப்பட்டது இந்த பிரபஞ்சம், பஞ்சபூதங்களால் உருவாக்கப்பட்டது இந்த தேகம். இதில் பார்த்தோம்னா நிறைய சஞ்சலங்கள் வரும். இதில் இந்த யோகத்தை நம்ம அருட்டித்தோம்னா, மனதை அடக்கிட்டோம்னாலே பாதி பகவானை போய் சேரக்கூடிய வழியை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதனால் யார் மனசை அடக்கியிருக்காளோ அவள் பக்கத்தில் உட்கார்ந்தானாக்கா அந்த பாக்கியம் நோக்கம் வரும். அதனால் இந்த ஆச்சாரியார் அந்த ஆச்சாரியார் இல்லாமல் எந்த ஆச்சாரியார் வந்தாலும் அவளை போய் தரிசனம் பண்ணி அவள் நேத்திர தரிசனம் நம்ம வாங்கிக்கணும். வாங்கிட்டு நம்ம நமஸ்காரம் பண்ணி நம்ம அவளுடைய அனுகிரகத்தை எல்லாரும் வாங்கிக்கணும். அவா இவான் பேதம் இல்லாமல் நம்ம எல்லாரும் அதை வந்து அனுஷ்டிக்கணும். இது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பெரியவா வந்து ஆச்சாரியர் வந்து சௌக்கியமாக இருக்கே அப்படின்னு கேட்டால் நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம். கேட்டவொடனே என்ன சொல்லுவோம்? சௌக்கியமாக இருக்கேன். அந்த க்ஷணம் பார்த்தேன்னா அவருடைய அந்த அந்த ஆசீர்வாதம் நம்மளை அப்படியே கவர் பண்ணிடுறது. அந்த ஆசீர்வாதம் எல்லாரையும் அனுகிரகம் பண்ணும் அப்படின்னு நம்ம பிரார்த்தனை பண்ணிப்போம். இது முக்கியம் இல்லையா? எல்லாரும் கஷ்டப்படுறான், எதுலேயோ கஷ்டப்படுறான், பணத்தாலேயோ பொருளாலேயோ உதவியாலேயோ வேலையாலேயோ எதுலேயோ கஷ்டப்படுறான், நோயாலேயோ. அந்த கஷ்டங்கள் எல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரே வழி ஜெகத்குரு. இன்னைக்கு ஜெகத்குரு வந்து பரமாத்மாலாம் வர்றதுக்கு நாளாகும், வருடங்களாகும். ஆனால் அவருடைய அனுகிரகம் பெற்ற ஆச்சாரியர்கள்லாம் வந்து போகிறா. அவள் வந்து போகிறது என்னன்னு கேட்டோம்னாக்கா, யார் யார் எங்கெல்லாம் கஷ்டப்படுறாளோ அங்கெல்லாம் அவளை அனுகிரகிக்கிறதாவே அவள் பெரியவாள்லாம் வந்து பார்த்துட்டு போகிறா. அவள் என்ன பேசலையே கொடுக்கலையே யோசிக்க வேண்டாம், அவள் பார்த்தாலே போதும் நம்முடைய கஷ்டங்கள்லாம் தூள் தூள் தவிடு பொடி ஆயிடும். இதுவே சத்தியம், இதுவே சத்தியம். அதனால் பகவான் சன்னதிக்கு சமமாக உள்ள ஆச்சாரியர்களை நம்ம வணங்க வேண்டிய மதம் நம்ம இந்து மதம். அதில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. இதில் பார்த்தேன்னா இதில் முக்கியமாக வேதத்தை உபதேசம் செய்வது ஆச்சாரியார். ஆனால் அந்த வேதத்தை அனுஷ்டிப்பதற்கு ஆத்துக்காரி கொடுக்கறது மாமனார். அதனால் ராமானுஜர் சொல்லியிருக்கார், பெரியவாள்லாம் சொல்லியிருக்கா, ஆச்சாரியாரும் மாமனாரும் ஒரே ஸ்தானத்தில் நம்ம வச்சு பார்க்கணும்னு சொல்லியிருக்கா. என்ன அற்புதமான பாருங்க. இந்த எண்ணங்கள்லாம் நம்மள்ட்ட ஏற்கனவே நிறைய இருக்குது, நிறைய இருக்குது. நேற்று ஒரு குழந்தைய கேட்டேன், என்னம்மா படிக்கிறேன்? நான் வந்து இந்த ஜிஎன்ஏ டெஸ்ட்டு அந்த இதெல்லாம் எடுக்கலாமாம்மா, அது சம்மந்தம் படிக்கிறேன்னா. அப்போ நான் சொன்னேன், இதெல்லாம் நம்ம சனாதன தர்மத்தில் ஏற்கனவே எழுதி வச்சுட்டு போயிட்டா பெரியவாள்லாம். இப்போ பொதுவாக பார்த்தோம்னாக்கா ஒவ்வொருத்தர் உடம்புலையும் அவருடைய அப்பாவுடைய ஜீன் வந்து 20%க்கு மேலே இருக்கும். 7 பரம்பரையின் ஜீன் வந்து அவள் உடம்புல இருக்கும். அப்படின்னா அந்த பரம்பரையின் எண்ணங்கள் அவள் உடம்புல இருக்குன்னு தான் அர்த்தம். இதை இப்போ விஸ்தாரமாக படிச்சுருக்கா. தொன்று தொட்டு காலமாக வானவியல் சாஸ்திரத்தில் நம்ம தர்மம் ரொம்ப வசத்தியான, இப்படி நம்முடைய பலவிதமான அஞ்ஞானங்களை போக்கி ஞானத்தை தேடி போகக்கூடிய வழியை சொல்லக்கூடியவர் பரமாத்மா கிருஷ்ணர். இந்த அர்ச்சாவதாரம் சொன்னேன் இல்லையா, அந்த அர்ச்சாவதாரம்னா பகவான் நான் மூடன், எனக்கு எதுவுமே தெரியாது, எனக்கு அனுகிரகம் பண்ணும், இவன் வரமாட்டான், இவன் இருக்கிற இடம் தெரியும், நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் அங்கங்கே கோயில் கொண்டு இருக்கிறார். வேணுகோபால சுவாமி அங்கங்கே.
வேணும் கோபாலன் வேணும் கோபாலன் சொல்லி பகவான் வேணுகோபாலனா வந்து இங்கே வந்து உட்காந்துட்டார். அற்புதம். இப்படி ஒரு கருணாமூர்த்தியை உலகத்திலேயே எங்கேயுமே பார்க்க முடியாது. அப்படி ஒரு கருணாமூர்த்தி நம்முடைய கட்டங்கள் நிவர்த்தி ஆகிற காலகட்டம் வந்தால்தான் கோயிலுக்குள்ளே வர முடியும். அதனால் என்னுடைய ஆசையை நான் சொல்லிக்கிறேன், இதை கேட்குற எல்லாரும் நம்முடைய Gopalapuram வேணுகோபால சுவாமி கோயிலுக்கு வரணும். நம்முடைய பிரம்மோற்சவம் பகவானை சந்தோஷப்படுத்தணும். பகவான் சந்தோஷமாக தான் இருக்கார். நம்ம எல்லாம் பார்த்த உடனே ஆஹா நான் தேடி போகணும்னு நினச்சேன், அவனே வந்துட்டான் அனுகிரகம் பண்ணுறதுக்குன்னு பகவான் சந்தோஷப்படணும். எல்லாரும் இதில் வரணும். அவாவா எல்லாம் சந்தோஷமாக சௌக்கியமாக இருக்கணும். பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நம்ம எல்லாரும் ஒன்று கூடி நிர்வாகத்தோடு சேர்ந்துண்டு.